ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செகண்ட் டே ஆஃப் ஸ்னோ. நான் உங்களுக்கு வெளியே எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ஆனால் இது ரொம்ப கம்மியான ஸ்னோ தான் விக்டோரியாவில். விக்டோரியாவில் ஜாஸ்தி ஸ்னோ வராது. Yearly two or three days மட்டும்தான் ஸ்னோ இருக்கும். அதனால தான் எல்லாருமே இங்கே வந்து கனடாவில் இங்கே வாழ்கிறதுக்கு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி நாயெல்லாம் வச்சுருக்கவங்க தான் வாக்கிங் போவாங்க. மற்றபடிக்கு வாக்கிங் ரொம்ப குறைவாக இருக்கும் இந்த டைம்லலாம். இது பாருங்கள், இது வந்து நம்ம வாக்கிங் எல்லாம் போவோம் இந்த இடத்துல தான். இது வந்து ஒரு ட்ரெயிலு, வாக்கிங் போகிற இடம் தான். எப்படி இருக்குது பாருங்கள், கவர் பண்ணி ஸ்னோவால் கவர் ஆகி பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து மூணு டிகிரி, மைனஸ் த்ரீ டிகிரி தாங்க. ஆனால் ரொம்ப கோல்டெல்லாம் இல்லை. மற்ற ஆட்டோவால் இருக்கிற மாதிரியெல்லாம் கோல்டெல்லாம் கிடையாது. நார்மலாக தான் இருக்குது எங்களுக்கு. ரொம்ப குளிர் கிடையாது. இந்த ரெண்டு நாள் மட்டும்தான்றதுனால இது ஒரு தனி குஷி எங்களுக்கு, இப்படி நடந்து போகிறது, போய் பார்க்குறதுக்கெல்லாம். இப்போது நீங்கள் பார்க்குறது ஒரு அழகான ஆப்பிள் ட்ரீ இந்த ட்ரெயிலில் இருக்கிறது. பட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் ஸ்ப்ரிங்கில் இலையெல்லாம் வந்து லேட் ஆகஸ்டில் பழம்லாம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ காலையில் மணி பதினொன்று ஆகுது. இன்றைக்கி லீவுன்றதுனால இன்றைக்கி சண்டே லேட்டாக தான் எந்திரிச்சோம். லேட்டாக அப்படியே சாப்பிட்டு ஒரு சின்ன வாக் போகலாம், உங்களுக்கும் காமிக்கலான்னு தான் இந்த வீடியோ. இப்படியே நேராக போனால் ஒரு பார்க் இருக்கும், பிரெண்டன் பார்க்குன்னு சொல்லுவாங்க. பார்க்கெல்லாம் இப்போது குழந்தைங்க நிறைய பேர் இருப்பாங்க விளையாடுறதுக்கு. கரைஞ்சிட்டு வருது பனி. இங்கே ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆறு தான் எப்படி இருக்கணும்னு பார்க்குற ஆசையில் நான் போகிறேன். அங்கே வந்து சால்மன் ஸ்பான்னு சொல்லுவாங்க, அதை பார்க்குறதுக்கு தான் போகிறேன். கால்க்விட்ஸ் ரிவர்.
இங்கெல்லாம் நிறைய கிராப் ஆப்பிள் ட்ரீஸ் இருக்கும். அதெல்லாம் இப்போ பனியில் இப்படி ஆயிடுச்சு. ஸ்ப்ரிங்கில் உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். நிறைய கிராப் ஆப்பிள்ஸும் பேரும் இருக்கும் இந்த இடத்துல. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி குட்டி குட்டி பிரிட்ஜ் நிறைய இருக்கும் க்ரீக்ஸ் மேலெல்லாம். ஆனால் இந்த பிரிட்ஜில் ஆனால் இந்த மாதிரி பிரிட்ஜில் போகிறது கொஞ்சம் ரிஸ்கி தான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க பாருங்க, caution bridge deck maybe slippery when frosty. நம்ம ஊர் மாதிரியே தாங்க. இங்கே என்ன எழுதியிருக்காங்க பாருங்க, ஹாய் ஹியூஜ்னு எழுதியிருக்காங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு சின்ன க்ரீக்குன்னு பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்களா? அதனால தான் எனக்கு இங்கே வாக் போகிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இங்கெல்லாம் நிறைய மரம் இருக்கிறனால ஸ்னோஃபால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால கொஞ்சம் மடியாக அந்த சேராக இருக்குது. ஆனால் மரம் எங்கெல்லாம் கம்மியாக இருக்கோ அங்கெல்லாம் எவ்வளோ அழகாக ஸ்னோ இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குல்ல இதை பார்க்குறதுக்கு? ரொம்ப மிக்ஸ்டாக சில இடத்துல இருக்குது, சில இடத்துல இல்லை. இதுல எல்லாம் நாங்கள் சைக்கிளில் வருவோம், நானும் என் பையனும் சம்மரில். பட் இப்போல்லாம் சைக்கிளில் போகவே முடியாது. ஆனால் ரொம்ப அழகான வழி பாருங்க. ஆறு ஓடுற சத்தம் கேட்குதா உங்களுக்கு? இந்த இதுக்கு உள்ள நமக்கு ஒரு குட்டி ஆறு ஒன்று போகுது. இந்த புஷ்ஷெல்லாம் இருக்கிறனால நமக்கு தெரிய மாட்டேங்குது. பாருங்க, கீழே அந்த ஆறு எவ்வளோ அழகாக ஓடிட்டு இருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, எவ்வளோ ரம்யமாக இருக்கும் இங்கே நடக்கிறதுக்கு. ஆறு, ஸ்னோ, பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல?
இதுதான் இந்த ஹாத்தான் பெரிஸ்ன்னு சொல்கிற அந்த பெரிஸு. பட் இது யாருமே பறிக்கிறது இல்லை இந்த ஊரில். இதில் நிறைய நியூட்ரிஷனல் வேல்யூ இருக்குது. இருந்தாலும் யாருமே இந்த பெரிஸை பறிக்க மாட்டாங்க. அது வேஸ்ட்டாகவே தான் போகும். அது ரொம்ப அழகான ஒரு சீனரி இல்லை? வெயிலையும் ஸ்னோவையும் பார்க்குறதே ஒரு தனி அழகுங்க. இந்த ஸ்னோவில் பட்டு இந்த ஸ்னோ அப்படியே ரொம்ப பிரைட்டாக தெரியும் நமக்கு. நல்ல வெதர் இன்னைக்கு. நமக்கு ரொம்ப குளிர் மாதிரியே தெரியல. குளிர் இருக்கு, ஆனால் குளிரே தெரியல. இன்னொன்று, நான் நிறைய லேயர்ஸ் போட்டிருக்கேன். மூணு லேயர் போட்டிருக்கோம். அதனால தான் குளிர் பெருசாக தெரியல. நம்ம குவிக் பாட்டம் பார்க் வந்திருக்கோங்க. இந்த இடத்துக்கு ஏற்கனவே நம்ம பெரிஸ் பறிக்க வந்திருக்கோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இங்கே நிறைய பேர் வரமாட்டாங்க, ஏன்னா ரொம்ப குட்டி பார்க்கு. ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். யாருமே இல்லாதனால மேபி எனக்கு பிடிச்சிருக்கோ என்னமோ தெரியல. கூட்டம் இருக்காது. ரொம்ப அழகான ஒரு பார்க். வாங்க போய் பார்க்கலாம். யாரோ வந்திருக்காங்க. என்ன மாதிரி ரொம்ப கூட்டம் இல்லாத இடத்துக்கு போக பிடிக்கிறவங்க மாதிரி யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ஃபுட் ஸ்டெப்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்ப்ரிங்லேயும் அழகாக இருக்கும், வின்டர்லேயும் அழகாக இருக்கும், சம்மர்லேயும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கே கீழெல்லாம் நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கும், ஆப்பிள் ஃபார்ம்ஸு. இப்போ தெரியல. வந்துட்டோங்க குவிக் பாட்டம் பார்க்குக்கு. இருக்கிற ஒரே ஒரு சேரும் ஃபுல்லாக ஸ்னோவால் இதாக இருக்குது. அப்படியே ஸ்னோவை தள்ளி விட்டுட்டு லைட்டாக உட்காரலாம். எப்படி ஈரமாயிடும், லைட்டாக உட்காரலாம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்தா வாங்கிக்கோ. நானும் என் பையனும் தாங்க வந்தேன். அவனுக்கு இப்ப வந்து வாளாயிட்டான். எம்மடி அடிக்க.
மழை வரும்போது எப்படி நம்ம மரத்தை உலுக்கி பார்ப்போம், அதே மாதிரி இந்த ஸ்னோவில் உலுக்கி பார்க்குறதும் ஒரு சந்தோஷம் தாங்க. சூப்பராக இருக்குல்ல? Okay friends, day two of snow பார்த்துட்டோம். சூப்பராக இருந்தது இல்லையா? இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.